அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னென்னா, நந்தீசர் திராவகம் அப்படிங்கிறத தலைப்பில் நான் காமிக்கிறேன், நேரடியாக பார்த்துக்கிறேங்க. காணப்பா இந்நூலில் தான் பத்துக்குள்ளே கணக்காக திராவகங்கள் காட்டுகிறேன் கேள். வானப்பா சரியை கிரியை யோக கர்மம் செய்வார் வளமான சிவயோகி. தரமண் செய்வான் மணப்பார மடையர்களே அறிவாய் கேளு, மகத்தான சிவயோகி புத்திவானாம். ஆனப்பா ரேசகத்தை கட்டினோர்கள் அல்லற்ற சிவயோகிதான் பாரே. சங்கு திராவகம் பாரப்பா திராவகந்தான் சொல்ல கேளு, பண்பான சங்கு திராவகந்தான் சொல்வேன். ஆரப்பா சங்கது தான் பழம் 10. பழம் அப்படின்னா 35 கிராம். 10 பழம்னா எவ்வளவு? 350 கிராம். 10 பழம் சங்கு எடுத்துக்கிறீங்க, சரியா? 10 பழம் சங்கு, அதாவது பழமே 10. அப்பனே உடைத்ததனை, அதாவது தூள் தூளாக உடைச்சிக்கிறேன்னு, சங்கை நல்லா சுத்தியலை வச்சு உடைச்சி நொறுக்கிக்கிறேன்னு. வாரப்பா ஊசி, வாரப்பா நீ, வாரப்பா நீர், ஊசி நீர் அப்படின்னா அதாவது சுண்ணாம்பு நீர், சரியா? வாரப்பா ஊசி நீர் தனை தெளித்து வளமான வாழையிற்றான் போட்டு, அதாவது நல்ல இது பெரிய நெருப்பு எரிச்சு கொண்டு காரப்பா வாழையின் கீழே தீயை மூட்டி கண்மணியே தீபம் போல் எரித்திடாயே. எரியவே எரியவே தமர் வாயில் பீங்கான் வைத்து, அதாவது என்ன சொல்கிறதுனா அந்த காலத்தில் சாராயம் எடுப்பாங்க, அதே மாதிரி வாழையில் வச்சு இந்த இதை அப்படியே தண்ணி மாதிரி வடித்து எடுக்க சொல்கிறாங்க. வார எரியவே கமர் வாயில் பீங்கான் வைத்து ஜென்மமகனே தீயால் எரித்திட்ட கால் வரியவே வரியவே திரா தவறு வரியவே திரா திராவகன் சொன்னேன், சொக்க பதம் பெறுவதற்கு வழியும் சொன்னேன். அதாவது இந்த சங்கை இடித்து இதில் இந்த பூநீர் விட்டு திராவகம் அடிக்க சொல்கிறாங்க. சொர்க்க பதம் பெறுவதற்கு வழி சொன்னேன். இது வந்து மிக மிக உன்னதமான ஒரு தீநீர். இதை கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ அரை மில்லி அரை மில்லி சாப்பிட்டோம்னா சொர்க்க பதம் பெறுவதற்கு வழியும் சொன்னேன், தகை சொன்னேன், ஞானமடு யோகம் சொன்னேன், சக்தி சிவம் நின்றதொரு நிலை சொன்னேனே. அதாவது சக்தியும் சிவனும் கூட இதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது இந்த சங்கு திராவகத்தில் சொன்னேனேன் தனுக்கரியா இந்த 100 சுணங்களுக்கு சுனங்களுக்கு குஞ்சம் சவுக்களுக்கும் கொடுத்திட்டாரே. கொடுத்து அதாவது சனங்களுக்குங்கிறத அதாவது வீணா போனவங்களுக்கு யாருக்கும் கொடுத்துறாதே. முன்னே நான் சொன்னதெல்லாம் மனதில் வைத்து மூர்க்கருடன் சேராதே, பொய் பேசாதே, பின்னே நீதி நீதி அறியாதே, பிணங்கிடாதே. அதாவது தப்பான வழியில் போயிடாத, முட்டாள்களுக்கு சொல்லிடாத, பேசாத ஒருவரும் இந்த நூலை தன்னைத்தானே உன்னை வந்து சரணம் செய்வார் சண்டாளர் கீதாதே. அதாவது உன்னைகிட்ட வந்து சரண் அடைஞ்சு நைஸாக பேசி வாங்கி போடுவேன், அவனுக்கும் கொடுக்காதே அப்படின்னு நந்தீசர் சொல்லியிருக்கார். ஸோ இதை ஈஸியாக நீங்கள் செய்யலாம். இதை நான் சங்கு பருப்பம் செய்கிறதுன்னு கஷ்டமாக ரொம்ப ஈஸியாக இருக்கும் போலக்கு செஞ்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.